சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க, காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். உலகின் மிகவும் போட்டித்தன்மை மிக்க நாடாக சுவிட்சர்லாந்து தெரிவு. அதிக வருமானம் உள்ளவர்களுக்கு பார்க்கிங் கட்டணம் அதிகரிக்க திட்டம். வெளிநாட்டவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கும் முயற்சியில் பேர்ன் மாநில அரசு. 2026ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் சொத்து தேவையில் சரிவு ஏற்படும் வாய்ப்பு. அப்பன்செல்லில் 41 வயது நபர் மீது மூவர் தாக்குதல், கைபேசி கொள்ளை. சென்ட் காலன் பகுதியில் உள்ள கிராமங்களில் தனி வீடுகளில் கொள்ளை.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா? சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67. சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் 23ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து தனது வலுவான பொருளாதாரமும் கல்வி அமைப்பும் காரணமாக உலகின் போட்டித்தன்மை கொண்ட நாடாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதென புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. போட்டியாளர் அறிக்கை 2025 எனப்படும் இந்த ஆய்வை 8 கம்பெட்டிட்டிவ்னஸ் லேப் என்ற சிந்தனை குழு நடத்தியது. ஆய்வில் பொருளாதாரம், கல்வி, சமூக அமைப்பு மற்றும் நிலைத்தன்மை ஆகிய 4 துறைகளில் 58 நாடுகள் மதிப்பாய்வு செய்யப்பட்டன. இதில் சுவிட்சர்லாந்து பொருளாதாரம் மற்றும் கல்வித்துறைகளில் முதலிடத்தை பிடித்ததோடு நிலைத்தன்மையில் 4வது இடத்தையும் சமூகத்துறையில் 8வது இடத்தையும் பெற்றது. இதன் மூலம் சுவிட்சர்லாந்து ஐரோப்பாவில் மட்டுமன்றி உலகளாவிய அளவிலும் மிகவும் போட்டித்தன்மை கொண்ட நாடு என அறியப்பட்டதாக 8 அட்வைசரி நிறுவனம் திங்கட்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங் நாடுகளை முந்தி மீண்டும் உலகின் முதலிடத்தை சுவிட்சர்லாந்து கைப்பற்றியுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் நடைமுறை பூர்வ அணுகுமுறை, எளிமையான விதிமுறைகள் மற்றும் அவசர நிலைகளில் தன்னம்பிக்கையோடு செயல்படும் திறன் ஆகியவை அந்த நாட்டை அண்டை நாடுகளை காட்டிலும் பலப்படுத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் புதிய தொழில்நுட்பங்களில் கவனம், சர்வதேச ஒத்துழைப்பில் ஈடுபாடு மற்றும் பாரம்பரிய சுவிஸ் மதிப்புகளை பேணும் நடைமுறை ஆகியனவும் பாராட்டப்பட்டுள்ளன.
அறிக்கையின் முடிவில் சுவிட்சர்லாந்தின் வலுவான பொருளாதார அடித்தளம், உறுதியான கட்டுமான வசதிகள், புதுமைத்திறன் மற்றும் நிதி நிலைத்தன்மை ஆகியவை உலகின் மிக போட்டித்தன்மை மிக்க நாடு என்ற அந்தஸ்தை பெற முக்கிய காரணங்களாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் எதிர்காலத்தில் குடியிருப்போர் தங்களது வருமானத்தை அடிப்படையாக கொண்டு வாகன நிறுத்த அனுமதி பத்திரத்துக்கான கட்டணத்தை செலுத்த வேண்டிய நிலை உருவாகலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதை பற்றிய தீர்மானத்தை ஜெனீவா நகரத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள் முன்மொழிந்துள்ளனர். இதன்படி ப்ளூ ஜோன் எனப்படும் குடியிருப்போர் வாகன நிறுத்த பகுதியின் வருடாந்திர அனுமதி கட்டணம் ஒருவரின் ஒற்றுமையான வருமான மதிப்பீட்டு அளவு, அதாவது அவர்களின் வருமானம் மற்றும் சொத்து மதிப்பின் அடிப்படையில் கணக்கிடப்படும் தொகை சார்ந்ததாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த மசோதா இந்த வாரம் அங்கீகரிக்கப்பட்டால் ஜெனீவா நகரில் வாகனம் வைத்திருக்கும் குடிமக்கள் தங்களது வருமான அளவை பொறுத்து வாகன நிறுத்த கட்டணத்தை செலுத்த வேண்டிய நிலை உருவாகும். இது புதிய யோசனை அல்ல என்றும் 2022ஆம் ஆண்டிலே இதுபோன்ற திட்டம் முன்வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அப்போது பசுமை கட்சியினர் முன்வைத்திருந்த ஒரு மசோதாவுக்கு எதிரான பதிலடி முயற்சியாக இதை சில அரசியல் கட்சிகள் அறிமுகப்படுத்தின. அந்த மசோதாவில் தனிநபர்களுக்கான வருடாந்திர நிறுத்த அனுமதி கட்டணத்தை 800 பிராங்குகளாகவும் நிறுவனங்களுக்கு 1200 பிராங்குகளாகவும் உயர்த்துவதற்கான முன்மொழிவு கொண்டுவரப்பட்டிருந்தது. புதிய வருமான அடிப்படையிலான திட்டம் அங்கீகரிக்கப்பட்டால் குறைந்த வருமானம் கொண்ட குடிமக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் அனுமதி வழங்கப்படலாம் என்ற நம்பிக்கையும் அரசியல் வட்டாரங்களில் உள்ளது. அதே சமயம் உயர் வருமானம் பெறுபவர்களுக்கு அதிக கட்டணம் விதிக்கப்படுவது சமூக நீதி நோக்கில் சரியான முடிவாக கருதப்படுகிறது. இந்த தீர்மானம் ஜெனீவாவில் வாகன பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் முயற்சியாகவும் பொது போக்குவரத்தை ஊக்குவிக்கும் வழியாகவும் பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பெர்ன் மாநில அரசு வெளிநாட்டு குடியிருப்போருக்கு நகராட்சி மட்டத்தில் விருப்பத் தேர்வு வாக்குரிமை வழங்கும் சாத்தியம் குறித்து ஆலோசனை செயல்முறையை தொடங்கியுள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்த விரும்பும் நகராட்சிகள் அதற்கான சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று மாநில அரசு திங்கட்கிழமை அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை 2024 செப்டம்பரில் பெர்ன் மாநில நாடாளுமன்றத்தில் 77 வாக்குகள் எதிராக 73 வாக்குகள் என குறைந்த வித்தியாசத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் உரிமைகளுக்கான நகராட்சி தன்னாட்சி என்ற தீர்மானத்துக்கு இணங்கும் வகையில் எடுக்கப்படுகிறது. இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நகராட்சிகள் வெளிநாட்டு குடியிருப்போருக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்க வேண்டுமா என்பதை தாமே தீர்மானிக்க முடியும் வகையில் சட்ட அடிப்படைகளை உருவாக்க மாநில அரசுக்கு பணிக்கப்பட்டது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் 18 வயதை கடந்த நிரந்தர குடியிருப்பு அனுமதியுடைய தொடர்ந்து குறைந்தது 10 ஆண்டுகள் சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்தவர்களும் அதில் குறைந்தது 5 ஆண்டுகள் பேர்ன் மாநிலத்தில், மேலும் குறைந்தது 3 மாதங்கள் அந்தந்த நகராட்சியில் வசித்தவர்களும் வாக்களிக்கும் உரிமையை பெறலாம். தற்போது பேர்ன் மாநிலத்தில் வெளிநாட்டு குடிமக்களுக்கு மாநில அல்லது நகராட்சி அளவிலான தேர்தல்களில் வாக்களிக்கும் உரிமை இல்லை. ஆனால் ஃப்ரீபர்க், நுசாத்தல், வோ மற்றும் ஜூரா மாநிலங்களில் குறிப்பிட்ட நிபந்தனைகள் மற்றும் குறைந்தபட்ச குடியிருப்பு காலத்தின் அடிப்படையில் வெளிநாட்டு குடியிருப்போருக்கு நகராட்சி மட்டத்தில் வாக்களிக்கும் உரிமை ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது.
பேர்ன் மாநிலத்தின் இந்த ஆலோசனை செயல்முறை 2026 ஜனவரி 27 வரை நடைபெறும். இதற்கிடையில் பொதுமக்கள், நகராட்சி நிர்வாகங்கள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்புகள் தங்கள் கருத்துக்களை அரசுக்கு சமர்ப்பிக்கலாம். இந்த முடிவு சுவிட்சர்லாந்தில் குடியேற்ற கொள்கை மற்றும் அரசியல் பங்கேற்பு குறித்த புதிய விவாதங்களுக்கு வழிவகுக்கும் என கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் கிரேன் ஒன்றில் ஏறிய கட்டுமான பணியாளர் ஒருவர் 30 மீட்டர் உயரத்தில் சிக்கிக் கொண்டார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுவிட்சர்லாந்தின் ஷாஃப்ஹவுசன் நகரில் கட்டுமான பணிக்காக 30 மீட்டர் உயரமுள்ள கிரேனில் ஏறியுள்ளார் இளைஞர் ஒருவர். உடலில் பொருத்தப்பட்ட கயிற்றோடு கிரேனில் ஏறிய அந்த 20 வயது இளைஞர் கிரேனிலே சிக்கிக் கொண்டுள்ளார். தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாமல் அவர் தவித்த நிலையில் கீழே இருந்த பெண்ணொருவர் காலை 7:30 மணியளவில் அவரை கவனித்துள்ளார். உடனடியாக அவர் அவசர உதவி அழைக்க போலீசாரும் தீயணைப்பு வீரர்களும் சம்பவ இடத்துக்கு விரைந்து கிரேனை கட்டடம் ஒன்றின் அருகில் கொண்டு வந்து ஏணி ஒன்றின் உதவியோடு அவரை கீழே கொண்டு வந்துள்ளனர். உடனடியாக அவர் மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டார். இதில் கவனிக்கத்தக்க விடயம் என்னவென்றால், அவரை மீட்பதற்காக செய்யப்பட்ட செலவை அவரே ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய வங்கியின் தங்கம் மற்றும் வெளிநாட்டு பங்குகளில் மேற்கொண்ட பெரிய அளவிலான முதலீடுகள் அந்த வங்கியின் மூன்றாம் காலாண்டு செயல்திறனை குறிப்பிடத்தக்க அளவில் மேம்படுத்தியுள்ளதாக UBS வங்கியின் பொருளாதார நிபுணர்கள் திங்கட்கிழமை வெளியிட்ட மதிப்பீட்டில் தெரிவித்துள்ளனர். அவர்களின் கணக்கீட்டின்படி சுவிஸ் தேசிய வங்கியின் பசிவ் முதலீட்டு தந்திரம் மற்றும் முக்கிய சொத்து வகைகளின் வளர்ச்சி அடிப்படையில் இந்த ஆண்டு வங்கிக்கு 25 முதல் 30 பில்லியன் சுவிஸ் பிராங்க் வரையிலான லாபம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் கோடை காலத்தில் பதிவான 15.3 பில்லியன் பிராங்க் இழப்பை முழுமையாக மீட்டெடுக்கவும் முதல் 9 மாதங்களில் மொத்தம் 10 முதல் 15 பில்லியன் பிராங்க் வரை நிகர லாபம் ஈட்டவும் வங்கிக்கு வாய்ப்புள்ளது. தங்கத்தின் விலை ஜூலை முதல் ஆகஸ்ட் இறுதி வரை 16% உயர்ந்ததன் விளைவாக சுவிஸ் தேசிய வங்கி வைத்திருக்கும் தங்கச் சொத்துக்களின் மதிப்பு 100 பில்லியன் பிராங்கை கடந்துள்ளது. இதன் மூலம் சுமார் 14 பில்லியன் பிராங்க் லாபம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சுமார் 200 பில்லியன் பிராங்க் மதிப்பிலான சுவிஸ் மற்றும் உலகளாவிய பங்குகளில் வங்கியின் முதலீடுகள் சராசரியாக 8% உயர்வு கண்டன. இதனால் சுமார் 15 பில்லியன் பிராங்க் வருமானம் ஈட்டப்பட்டது. எனினும் கடந்த 9 மாதங்களில் சுவிஸ் பிராங்கின் மதிப்பு பிற முக்கிய நாணயங்களோடு ஒப்பிடுகையில் உயர்ந்ததால் மொத்த லாபத்தில் 2.4 பில்லியன் பிராங்க் குறைவாக கணக்கிடப்பட்டுள்ளது. சுவிஸ் தேசிய வங்கி தனது 9 மாத நிதி முடிவுகளை அக்டோபர் 31 அன்று வெளியிடவுள்ளது. இந்த முடிவுகள் கடந்த 2 ஆண்டுகளாக எதிர்கொண்ட இழப்புகளுக்கு பின் வங்கியின் நிலைமை மீண்டும் உறுதியாகும் சமீட்சையாக பொருளாதார வட்டாரங்களில் பார்க்கப்படுகின்றன. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
சுவிட்சர்லாந்தில் குடியிருப்பு வீடுகள், குறிப்பாக அடுக்குமாடி குடியிருப்புகள், நீண்ட காலமாக மிகுந்த தேவை கொண்ட முதலீட்டுப் பொருளாக கருதப்பட்டு வருகின்றன. ஆனால் வரும் ஆண்டுகளில் அந்த நிலை மாறக்கூடும் என சமீபத்திய ஆய்வு எச்சரிக்கிறது. திங்கட்கிழமை வெளியான ரியல் எஸ்டேட் மானிட்டரிங் அறிக்கையின்படி அடுத்த ஆண்டு நிலச்சொத்து சந்தையில் தேவை குறைவு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு கட்டுமானத்துறை மீண்டும் சுறுசுறுப்பாகி வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது வீடுகள் அல்லது குடியிருப்புகளை வாங்க விரும்பும் நபர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இதற்கு காரணமாக சொத்துக்களின் குறைந்த கிடைப்பும் விலைகளின் அதிகரிப்பும் குறிப்பிடப்படுகின்றன. மேலும் வேலைவாய்ப்பு சந்தையிலும் மந்த நிலை நிலவுவதால் வீட்டு தேவையில் கூடுதல் அழுத்தம் குறைந்துள்ளது. ஆய்வின்படி இந்த ஆண்டு சுவிட்சர்லாந்தில் வேலை பெற்றோரின் எண்ணிக்கை மிக குறைந்த அளவிலே உயர்ந்துள்ளது. இது கொரோனா தொற்றுக்கு பிறகான மிக குறைந்த வளர்ச்சித் தரமாகும். இதன் விளைவாக புதிய வேலை வாய்ப்புகளுக்காக நாட்டுக்குள் குடியேறும் வெளிநாட்டு பணியாளர்கள் போன்றோரிடமிருந்து உருவாகும் கூடுதல் வீட்டு தேவையும் குறைந்து வருவதாக அறிக்கை கூறுகிறது. நிபுணர்கள் இதை சந்தையின் இயல்பான சரிசமவாக்கமாக கருதுகின்றனர். பல ஆண்டுகளாக விலைகள் அதிகரித்து வந்த நிலையில் தேவையில் ஏற்படும் தற்காலிக குறைவு எதிர்காலத்தில் விலை நிலைத்தன்மை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளதாக பொருளாதார வட்டாரங்கள் கூறுகின்றன. சுவிட்சர்லாந்தின் அப்பென்சல் நகரில் கடந்த வியாழக்கிழமை இரவு 3 அறியப்படாத நபர்கள் 41 வயது நபர் ஒருவரை தாக்கிய சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. போலீசாரின் தகவலின்படி இரவு சுமார் 10:30 மணியளவில் ஹோவிஸ்வேக் பகுதியில் அந்த நபர் நடைப்பயணம் செய்து கொண்டிருந்த போது பின்புறத்திலிருந்து வந்த மூவர் அவரை திடீரென தாக்கி தரையில் தள்ளியுள்ளனர். தாக்குதலுக்கு பிறகு குற்றவாளிகள் அவரது கைபேசியை பறித்து தப்பிச் சென்றுள்ளனர். மூவரில் ஒருவரின் உடையில் வெள்ளை நிறத்தில் கணிசமாக தெரியக்கூடிய மேலங்கி இருந்ததாக போலீஸ் தெரிவித்துள்ளது. தாக்குதலாளர்கள் பற்றிய மேலதிக விவரங்களோ அல்லது அவர்களின் தோற்றம் தொடர்பான தகவல்களோ இதுவரை வெளிவரவில்லை. அப்பென்சல் இனரோடன் மாநில காவல்துறை சம்பவம் நடைபெற்ற நேரத்தில் அந்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான நபர்கள் அல்லது நடவடிக்கைகளை கவனித்தவர்கள் உடனடியாக தகவல் வழங்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி சுகாதார அலுவலகம் வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையின்படி 2024ஆம் ஆண்டில் மொத்தம் 318 புதிய HIV தொற்று வழக்குகள் பதிவாகியுள்ளன. இது முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடும்போது சுமார் 11% குறைவாகும். கோவிட்-19 தொற்றுக்கு பிறகு சில ஆண்டுகள் சிறிய அளவில் அதிகரித்திருந்த எண்ணிக்கை தற்போது மீண்டும் குறைவடைந்துள்ளது. 2019ஆம் ஆண்டின் முன் பேண்டமிக் அளவோடு ஒப்பிடும்போது இது சுமார் 26% குறைவாகும். 1990களில் சுவிட்சர்லாந்தில் ஆண்டுக்கு சராசரியாக 1300 HIV தொற்றுகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. அதன் பின்னர் புதிய வழக்குகளின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருவது சுவிட்சர்லாந்தின் தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு கொள்கைகள் பலனளிப்பதை காட்டுவதாக கூட்டாட்சி சுகாதார அலுவலகம் திங்கட்கிழமை வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், சுவிட்சர்லாந்தில் பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்களிடம் HIV தொற்று குறைவாகவே காணப்படுகிறது.
ஆனால் இரு பாலாருடைய உறவு ஆண்களில் சுமார் 12% பேர் பணம் கொடுத்து கொண்ட பாலியல் உறவுகளின் போது HIV தொற்றுக்குள்ளாக்கியதாக தெரிவித்துள்ளனர். HIV தொற்று குறைந்துள்ள நிலையில் பிற பாலியல் நோய்கள் நிலை தோற்றத்தோடு அல்லது அதிகரிக்கும் போக்கோடு காணப்படுகின்றன. குறிப்பாக குளமிடியா நோய் கடந்த பல ஆண்டுகளாக பெண்களில் ஆண்டுக்கு சுமார் 7000 வழக்குகளாக இருந்து வருகிறது. 2015 முதல் இன்று வரை இதன் அளவு மாறாத நிலையில் உள்ளது. சமீபத்திய 2 ஆண்டுகளில் சிறிய அளவில் குறைவுக்கான அறிகுறிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ஆண்களில் இதற்கான வழக்குகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. தற்போது பெண்களுக்கு இணையாகவே பாதிப்பு காணப்படுகிறது. கூட்டாட்சி சுகாதார அலுவலகம் கூறுவதன்படி குளமிடியா பொதுவாக அறிகுறிகள் இல்லாமல் வெளிப்படும் நோயாகும். இது சுவிட்சர்லாந்தில் மிக அதிகமாக பதிவு செய்யப்படும் பாலியல் நோயாகும். அதேபோல் கனேரியா நோயின் வழக்குகளும் ஆண்களில் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. பெண்களிடையே இந்த நோய் மிக குறைந்த அளவில் உள்ளது. மொத்த வழக்குகளில் வரும் 16% மட்டுமே பெண்களை சார்ந்தவையாக குறிப்பிடப்படுகின்றன. மறுபுறம் சிபிலிஸ் நோயின் புதிய வழக்குகள் 2024ஆம் ஆண்டில் சிறிய அளவில் குறைந்துள்ளன. கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது சுமார் 8% குறைவாக பதிவாகியுள்ளது. 2024ஆம் ஆண்டில் 1 லட்சம் மக்களுள் 11.6 வழக்குகள் என்ற அளவில் இது பதிவாகியுள்ளது. கூட்டாட்சி சுகாதார அலுவலகம் குறிப்பிடுகையில் இரு பாலாருடைய உறவு ஆண்கள் மற்றும் பெண்களிடையே சிபிலிஸ் பரவுவதற்கு பணம் கொடுத்து கொண்ட பாலியல் உறவுகள் முக்கிய காரணமாக இருப்பது கவனிக்கப்பட்டுள்ளது. இது HIV பரவல் முறைமையிலிருந்து வேறுபட்டதாகும். சுவிட்சர்லாந்தின் சுகாதார அதிகாரிகள் இதை மக்கள் விழிப்புணர்வை மேலும் வலுப்படுத்த வேண்டிய நேரமாக கருதுகின்றனர். HIV குறைந்திருப்பது ஒரு நல்ல அறிகுறியாக இருந்தாலும் பிற பாலியல் நோய்களின் அதிகரிப்பு நாட்டின் சுகாதார கொள்கைகளுக்கு புதிய சவாலாக உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் கண்டோனில் வேர்னக் மற்றும் பால்காக் நகரங்களில் கடந்த வார இறுதியில் 2 தனி வீடுகளில் திருட்டுச் சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. வீட்டு உரிமையாளர்கள் இல்லாத நேரத்தை பயன்படுத்திய குற்றவாளிகள் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்து அந்த பகுதிகளில் அச்ச நிலையை ஏற்படுத்தினர். போலீஸ் தகவலின்படி வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை 2 கொள்ளைச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இரண்டிலும் காசோலை மற்றும் பொருட்சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பால்காக் நகரில் ஸ்டொக்கர்ஸ்டாசே பகுதியில் உள்ள ஒரு தனி வீட்டில் அறியப்படாத நபர்கள் வன்முறையாக நுழைந்து சுமார் 100 பிராங்க் பணத்தை பறித்துச் சென்றுள்ளனர். வீட்டின் கதவு மற்றும் ஜன்னல்கள் சேதமடைந்ததால் பல நூறு பிராங்க் மதிப்பில் பொருட்சேதம் ஏற்பட்டுள்ளது. வேர்னக் நகரில் ரொசன்ஸ்ட்ராசே பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 1:30 மணி முதல் மாலை 6:45 மணி வரை மற்றொரு வீட்டில் கொள்ளை நடைபெற்றுள்ளது. குற்றவாளிகள் ஜன்னல் வழியாக நுழைந்து பல அறைகளை தேடி சீர்குலைத்துள்ளனர். திருடப்பட்ட பொருட்கள் எவை என்பது இதுவரை தெரியவில்லை. ஆனால் வீட்டில் சுமார் 2000 பிராங்க் மதிப்பிலான சேதம் ஏற்பட்டுள்ளது. போலீசார் இரு சம்பவங்களும் தொடர்புடையதா என விசாரித்து வருகின்றனர். வெர்னக் மற்றும் பால்காக் பகுதிகளில் உள்ள குடியிருப்போருக்கு வீடுகளை விட்டு வெளியேறும் போது கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் பாதுகாப்பாக மூடப்பட்டுள்ளனவா என்பதை உறுதி செய்யுமாறு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் சமீப மாதங்களில் தனி வீடுகளில் நடைபெறும் சிறிய அளவிலான திருட்டுச் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும், குறிப்பாக இரவு நேரங்களில் வெறிச்சோடிய குடியிருப்புகள் குற்றவாளிகளின் குறியாக மாறி வருவதாகவும் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.